எனக்கு என்னைக்குமே நீதாய பூமி. ஆ ஆராரிரோ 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 ஆராரிரோ.
வறுமை கோட்டிற்கு கீழே வாழக்கூடிய ஒவ்வொரு தாயினுடைய அந்த.
என்னால் தலைநிமிர்த்தி கூற முடியும். நேற்று திராவிட இயக்கத்தின் மொழி போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் நாள் செலுத்தப்பட்டது. அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வீர வணக்கத்தை கூறிக்கொண்டு உங்கள் அத்துணை பேருக்கும் என் அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையில் உரையை துவங்குகிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். இங்கே அமர்ந்து கொண்டிருக்கும் மனோகர் ஐயாவா இருக்கட்டும், அன்பரசன் ஐயாவா இருக்கட்டும், அவங்களாம் இங்க அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு பின்னாடி அவர்கள் அன்பா இருக்கலாம், பண்பா இருக்கலாம், உழைப்பா இருக்கலாம், முயற்சியா இருக்கலாம், புரட்சியா இருக்கலாம் அப்படின்னு ஏகப்பட்ட காரணம் இருக்கலாம். அன்பரசன் அங்க அமர்ந்து கொண்டிருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த பேரரசன் இங்க நின்று இருக்கிறதுக்கு காரணம் ரெண்டே விஷயம்தான். ஒண்ணு திராவிட முன்னேற்ற கழகம், இன்னொன்னு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் எனக்கு அளித்த வாய்ப்பான என் உயிரிலும் மேலான என்ற பேச்சு போட்டி தான். பொதுவாகவே போட்டினாலே பொறாமன்ற ஒரு விஷயம் சேர்ந்து வரும். ஆனா இந்த போட்டியில பொறாமன்ற விஷயம் இல்லைங்க. பொறாமையும் தாண்டி நாங்க எல்லாரும் பேச்சாளராகலன்ற ஏக்கம்.
ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் உங்களை எல்லாம் அனுப்பிச்சிடுறோம்.
ஆக இவங்க திட்டம் போட்டுட்டாங்க. போக்கு அந்த சாலை அகல குறைவாக இருக்கிற இந்த இடத்துல திட்டம் போட்டு விட்டதால் அந்த திட்டத்தை அறிவித்த பிறகு அதை செயல்படுத்தியாக வேண்டும் என்று திமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கடைசியாக டெண்டர் வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வேலை ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா போற வர போக்குவரத்துக்கும் இடையூறு இல்லாமல் முழுசாக தடைப்படுத்தாத, வியாபாரிகளுக்கும் தடை இல்லாமல், பொதுமக்களுக்கும் தடை இல்லாமல் இந்த திட்டத்தை கிட்டத்தட்ட அறுபது எழுபது சதவீதம் இன்றைக்கு முடித்திருக்கிறோம். இன்னும் அதிகமா மூன்று அல்லது நான்கு மாதங்களிலே இந்த திட்டம் முழுமையாக பணிமுடிந்து பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு வரும். நான் அன்போடு கேட்டுக்கொள்வது, பத்து வருஷம் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? இந்த திட்டத்தை அறிவிச்சு அந்த கிடப்புல போட்டீங்களே, பத்து வருஷம் இந்த திட்டத்தை பத்தி எண்ணி பார்க்கவில்லையே, பத்து வருஷம் இந்த திட்டத்தை செய்ய வேண்டும் என்ற அக்கறை இல்லாதவர்கள் இங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறேன்னு சொல்லி ரெண்டு முன்னாள் அமைச்சர்கள் யாரெல்லாம் சட்டமன்ற உறுப்பினராக அங்க உட்கார்ந்து இருந்தாங்களோ அவங்களும் மைக் போட்டு பேசுறாங்க. இது எந்த வகையில நியாயம்? பத்து வருஷம் செய்ய முடியாத நீங்கள் எங்களை கேள்வி கேட்பதற்கு தகுதி இருக்கிறதா என்பதை உங்கள் மனசாட்சியை நீங்கள் தொட்டு பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த மேடையின் வாயிலாக அன்போடு அந்த நிர்வாகிகளை நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். யாரை பார்த்து கேட்கறீங்க? யாரை பார்த்து கேட்கறீங்க? இங்க இருக்கிற இங்க இருக்கிற மக்களை விட்டுருங்க, இந்த படப்பில் இருக்கின்ற பொதுமக்கள் கேட்கிறேன். ஒரு எட்டுனா வெள்ளை பேப்பர் கூட யாருக்கும் செலவு கிடையாது. ஒரு ஐம்பது பைசா வெள்ளை பேப்பர் கூட இது வேணும்னு யாரும் எழுதி கொடுக்க தேவையில்ல. படப்பையில மட்டும் நாங்கள் போட்டிருக்கின்ற சிமெண்ட் சாலைகளை ஒரு நாள் டூ வீலர்ல போட்டு சுத்தி பார்த்துட்டு வாங்க. இங்க ஆர்ப்பாட்டம் போட்டு பேசின அவர்களை கேட்டுக்கொள்ள நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு டூ வீலர்ல போய் படப்பையில மட்டும் நாங்கள் அமைத்திருக்கின்ற சிமெண்ட் சாலைகள், நாங்கள் அமைத்திருக்கின்ற கழிவுநீர் கால்வாய்கள், நாங்கள் கட்டியிருக்கின்ற பள்ளிக்கூடம், அங்கன்வாடி, நியாய விலை கட்டிடங்களை தயவு செய்து கண்ணில் எதுவும் மூடிக்காத திறந்து போய் பார்த்துட்டு வாங்கப்பா, அதுக்கப்புறம் ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க. யாராவது கேட்டீங்களா? யாராவது வந்து சொல்லியிருக்கீங்களா? நாங்க இன்னைக்கு கூட சாயந்தரம் ஆத்தஞ்சேரி பகுதிக்கு போன ஒரு நிகழ்ச்சிக்கு அங்க இருக்கிற சகோதரிகள், இந்த படப்பையை பொறுத்தவரையிலும் நான் ஏதோ சேர்மன்லாம் கிடையாது, இங்க இருக்கிறவங்களுடைய வீட்டு பிள்ளை, இங்க இருக்கிறவங்களுடைய தம்பி, இங்க இருக்கிறவங்களுடைய அண்ணன். ஆக இந்த மண்ணுல பிறந்தவங்க, இந்த மண்ணிலே பிறந்தவர்கள் இன்றைக்கு படப்பை மனோகரன் என்றால் ஒரு அடையாளம் தெரிகிறது என்றால் முதல் காரணம் என்னை ஆளாக்கி அண்ணன் தாம அன்பரசன். இரண்டாவது காரணம், எப்பொழுது நாங்கள் தேர்தல் நின்றாலும் வெற்றியை மட்டுமே எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்ற எங்களுடைய படப்பை வாழ் பொதுமக்கள், பெரியோர்கள், தாய்மார்கள். அவங்க கே அவங்க போகும்போதே இன்னைக்கு சாயந்தரம் கேட்டாங்க, இப்ப அந்த ரோடை கொஞ்சம் பார்த்துட்டு பண்ணாங்க. அப்ப அவங்களுக்கு சொன்னேன், ஒரு மாசத்துக்கு முன்னாடியே இந்த பகுதியை சாலை அமைக்க வேண்டும் என்று திட்டமிட்டு அதற்கான திட்டம் தயாரிச்சிட்டேன். இன்னும் ரெண்டு மாசத்துல அந்த ஆத்தஞ்சேரி பகுதியில சாலை வரும் என்று சொல்லிவிட்டு வந்திருக்கிறேன் என்றால் எங்கள் மீது மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம், கலைஞருடைய உடன்பிறப்புகள், தளபதியுடைய தம்பிமார்கள் என்று இன்றைக்கு மக்கள் முடிவோடு இருக்கிறாங்க. நாங்க தேடி தேடி செய்துகிட்டு இருக்கோம். அதோடு மட்டுமல்ல, படப்பில் மட்டும் இல்ல.
இந்த சேர் எம்பாங்க இருக்குது.